ஹாய் குட்டீஸ், வணக்கம். இப்போ நம்ம ஒரு கதை பார்க்க போகலாமா? கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாயும் கோழி முட்டையும். ஒரு விவசாய நிலத்துக்கு பக்கத்தில் ஒரு நாய் வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சு. அது அங்கே இருக்கிற கோழி கூட்டுல இருந்து முட்டையை திருடி திங்க ஆரம்பிச்சுது. அதனால் கோழிக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. ஒரு நாள் அந்த நாய் கோழி முட்டையை திருடி முழுசாக முழுங்கிறத பார்த்துச்சு. கோழி உடனே ஒரு திட்டம் போட்டுச்சு. கோழி போய் பக்கத்தில் இருக்கிற குளக்கரையில் ஒரு சிற்பியை எடுத்துக்கிட்டு வந்து தன்னோட கூண்டுக்குள்ளே வச்சுது. கோழி மறுநாள் அந்த நாய் கூட்டுக்குள்ளே வந்து முட்டையை திருட பார்த்துச்சு. அதை ஒளிஞ்சிருந்து பார்த்த கோழி கொக்கரக்கோன்னு கூவுனுச்சு. கோழி வந்துடுச்சேன்னு பயந்து அந்த நாய் அவசரத்தில் அந்த சிப்பியை கோழி முட்டைன்னு நினச்சி அப்படியே முழுங்கிடுச்சு. அந்த சிப்பி நாயோட தொண்டைக்குள்ளே மாட்டிக்கிடுச்சு. கோழியோட முட்டையை தினமும் திருடி தின்ன நாய்க்கு சரியான தண்டனை கிடச்சிருச்சு. குட்டீஸுங்களா, இதோட நீதி கருத்து என்ன தெரியுமா? அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும்.